ஒரு சில பொருட்களில் நம்ம தீபம் ஏற்றுவதனால நமக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னும் சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதில் தேங்காய் தீபம் ஏற்றுவது, உப்பு தீபம் ஏற்றுவது, ஜல தீபம் போன்றது பக்தர்கள் கடைபிடிச்சிட்டு வராங்க. அதே போல் அஷ்டலட்சுமிகளுடைய அருள் கிடைப்பதற்கும் செல்வ செழிப்பு இழந்தவற்றை மீண்டும் திரும்ப பெறுவதற்கு ஏற்றப்படக்கூடிய இந்த தீபம் எப்படியான பலன்களை கொடுக்கக்கூடியது என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமியுடைய அருள் பெறுவதற்கு சுத்தமான அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. அதே போல் துர்க்கை அம்மனுக்கு ஏற்ற வேண்டிய தீபம் எலுமிச்சை தீபமாகுங்க. அதே போல் அஷ்டலட்சுமிகளுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான தீபமாக சொல்லக்கூடியது நெல்லிக்காய் தீபம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நெல்லிக்காய் தீபத்தை நம்ம முறையாக ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா இழந்த பொருள், செல்வம், சொத்துக்கள், மன நிம்மதி போன்றவைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை நாள் இல்லைன்னா பௌர்ணமி நாளில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அஷ்டமலட்சுமிகளுடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை நம்ம எடுத்துக்க வேணுங்க. அதற்கு முன்னாடி இரண்டு நெல்லிக்காய்களை எடுத்து நம்ம வைக்க வேணும். அதற்கு பிறகு நெல்லிக்காய் என்றால் சின்ன நெல்லிக்காய் இல்லைங்க, பெரிய நெல்லிக்காய் இரண்டை எடுத்து வைக்க வேணுங்க. அதில் இருக்கக்கூடிய உள் பக்கங்களை மட்டும் சுத்தமாக கத்தி போன்று கூர்மையான ஆயுதத்தால் மெதுவாக நம்ம எடுத்துவிட்டு நம்ம குழி போல் தீபம் ஏற்றுவதற்காக நம்ம பயன்படுத்த வேணுங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா புள்ளிகள் அழுக்கு இல்லாமல் இருக்க வேணுங்க. முழு நெல்லிக்காயை இப்படி தீபம் ஏற்றுவதற்கு ஏறுவதுவாக குழி செய்து அதில் நெய் இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சில் மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்ற வேணுங்க. பஞ்சு திரி மஞ்சளில் தோய்ந்த மஞ்சளாக நன்கு உலர்ந்து வைத்த பின்னாடி நெல்லிக்காயில் இரண்டு புறமும் தீபம் ஏற்ற வேணுங்க. தீபம் கிழக்கு திசையை பார்த்தபடி எரிய வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு இந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றி பிறகு மகாலட்சுமியுடைய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இதில் எது உங்களுக்கு தெரியுதோ அதை நீங்கள் அன்றைய நாளில் உச்சரிப்பது ரொம்பவே சிறப்பானதாகனாங்க. உங்களால் உச்சரிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் ஒலிக்க விட்டு கூட நீங்கள் கேட்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க.
அதற்கு பிறகு அஷ்டலட்சுமிகளுக்கு நெய்வேத்தியம் படைத்து நெய் ஊற்றிய சர்க்கரை பொங்கல் ரொம்பவே விசேஷமானதாகுங்க. வெள்ளிக்கிழமையில இதே போல் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து மஞ்சள் திரி போட்டு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியுடைய மந்திரங்களை நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா இழந்த செல்வங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் குபேர சம்பத்து கொடுக்கக்கூடிய தீபமும் இந்த நெல்லிக்காய் தீபம் தாங்க. குபேரனுக்கு ரொம்பவே பிடித்தமான நெல்லிக்காய் தீபம் குபேரனுக்கு ரொம்பவே ஏற்றதாகவும் ரொம்பவே விசேஷமானதாகுங்க. நெல்லிக்காய் நெய்வேத்தியம் படைத்து குபேரருக்கு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி நம்ம செல்வ செய்வதனால சகல செல்வங்களும் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. குபேரனுக்கு நெல்லிக்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை நாளில் நீங்கள் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அஷ்டலட்சுமிகளுக்கு வெள்ளிக்கிழமை நாள் மற்றும் பௌர்ணமி நாளில் நீங்கள் ஏற்றி இந்த தீபத்தை வழிபடுவது சிறப்பானதாக பலன்களை கொடுக்குங்க. நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம விருட்சக வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு விருட்சகத்துலேயும் ஒவ்வொரு தெய்வங்கள் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் நம்ம விருட்சக வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய தீராத கர்ம வினைகள் கூட சீக்கிரமாகவே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விருட்சக வழிபாட்டை செய்வதனால நம்முடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து நிம்மதியான வாழ்வதற்கான யோகமானது உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை நீங்கள் நெல்லி மரத்தடியில் தாங்க ஏற்ற வேணும். நெல்லி மரம்னா ஒரு மரத்துக்கு குறைஞ்சது நூறு இலைகளாவது இருக்குமாறு நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. அப்போது தான் அது மரம் என்ற கணக்கில் வருங்க. சில செடி இருந்துச்சுன்னா அதில் ஏற்றலாமா என்று யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் ஏற்றக்கூடாதுங்க. இந்த நெல்லி மரத்தடியில் நீங்கள் அகல் விளக்கு இல்லைன்னா நெல்லிக்காயில் தீபம் ஏற்ற வேணுங்க. இந்த தீபத்திற்கு பஞ்சு திரியை நீங்கள் போட்டு ஏற்ற வேணுங்க. எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரிங்க, அதில் போட்டு தீபம் ஏற்ற வேணுங்க. முதல்ல நெல்லி மரத்தடியை நம்ம சுத்தம் செய்துவிட்டு நீங்கள் எடுத்து சென்றிருக்கக்கூடிய நெல்லிக்காய் இல்லைன்னா அகல் விளக்க மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அதில் நெய் இல்லைன்னா எண்ணெயை ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்ற வேணும். இந்த தீபம் கிழக்கு திசை இல்லைன்னா வடக்கு திசை பார்த்தபடி நீங்கள் எரிய வைக்க வேணுங்க. நெய்வேத்தியமாக வெல்லத்தை நீங்கள் வைக்க வேணும். இந்த நெல்லி மரத்தடியை நீங்கள் சுற்றும்படி இருந்துச்சுன்னா இருபத்தி ஒரு முறை உங்களுடைய பண பிரச்சனை, கடன் தொல்லைகள் தீர வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் சுற்ற வேணுங்க. ஒருவேளை மரத்தை சுற்ற முடியாத பட்சத்தில் நெல்லி மரத்தடியில் உட்கார்ந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளலாங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்ய வேணுங்க. பெண்கள் உங்களுக்கான மாதவிலக்கு நாட்கள் முடிந்த பின்னாடி இந்த வழிபாட்டை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் இந்த வழிபாட்டை தொடங்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையாக இருப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஏன்னா நெல்லி மரமானது மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய விருட்சகமாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனியில் மகாலட்சுமி தாயாருடைய அம்சமானது இருக்குதுங்க. கடன் தீர்வதற்கும் பண பிரச்சனை தீர்வதற்கும் தாயாருடைய அருளும் நமக்கு சேர்ந்தே தாங்க கிடைக்க வேணும். அதனால தான் அவருக்குரிய உகந்த நாளில் இந்த வழிபாட்டை செய்வது அதிகப்படியான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டை நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது செஞ்சால் போதுங்க, கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டால் அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இதனால தான் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையை சொல்லப்பட்டு வருது. மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில விரதம் இருப்பதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. உபவாசமாக விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அப்படி உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, முடியாதவங்க பார்த்திங்கன்னா பால், பழம் மற்றும் எளிமையான உணவை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. செல்வம் பெறுவதற்காக வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய விரதத்துக்கு வைபவலட்சுமி விரதம் என்ற பெயராகுங்க. மேலுமே வெள்ளிக்கிழமைக்கு உரிய மிக அற்புதமான பெண் தெய்வமாக இவரே போற்றப்படுறாங்க. இதனால தான் அவருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் விரதம் இருந்து வழிபடுபவங்களுக்கு அவருடைய அருளும் செல்வ வளம் வசதியான வாழ்க்கை அமையும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. செல்வத்திற்குரிய தெய்வமாக சொல்லக்கூடிய மகாலட்சுமியை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் மங்களகரமான நாளாகவும் வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. இது மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாகுங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வம், மகிழ்ச்சி, சகல ஐஸ்வர்யங்கள் போன்றவற்றை பெறுவதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுது. அதனால தான் வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய வழிபாடுகள், வழிபாட்டிற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் போன்றவை செல்வ வளத்தை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே மகாலட்சுமிக்கு விருப்பமான இந்த ஐந்து மலர்களை படைத்து வழிபட்டோம்னா வாழ்க்கையில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. எந்த ஐந்து மலர்களை வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமிக்கு சாற்றி வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் குறைவில்லாத செல்வத்தை பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மகாலட்சுமிக்கு உரிய பூவாக மல்லிகைப்பூ சொல்லப்படுதுங்க. ரொம்பவே பிடித்தமான பூவும் கூட. அதே போல் தாமரைப்பூ மகாலட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமானது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. ஒரே ஒரு தாமரை பூ படைத்து வழிபட்டோம்னா உங்களுடைய வழிபாட்டையும் வேண்டுதலையும் மகாலட்சுமி தாயார் ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் சாமந்தி பூ என்பது மகாலட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமான பூவாகுங்க. இதன் மங்களகரமான நிறம், மனம் போன்றவை மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த பூவை மகாலட்சுமிக்கு வழிபடை படைத்து வழிபடுவது அதிர்ஷ்டம், அளவில்லாத நன்மைகளை நமக்கு கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை மகாலட்சுமிக்கு படைத்து வழிபடுவது மங்களத்தின் அடையாளமாகுங்க. இது பழம், ஆற்றல் ஆகியவற்றின் அடையாளமாகவும் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலரை மகாலட்சுமிக்கு படைத்து வழிபட்டோம்னா செல்வ வளம், பழம், அழகு பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா பூக்களை மகாலட்சுமிக்கு படைத்து வழிபடுவதனால அவர் மன மகிழ்ச்சி அடைவாராங்க. இந்த மலர்களை வெள்ளிக்கிழமை நாளில் படைத்து வழிபட்டோம்னா வீட்டில் அமைதி தூய்மையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையானது உயருங்க. வேலைகளில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகிவிடும். குறிப்பாக பார்த்திங்கன்னா பெண்கள் சிவப்பு செம்பருத்தியை மகாலட்சுமிக்கு படைத்து வழிபட்டாங்கன்னா திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு இதில் எந்த பூக்களை வைத்து வழிபாடு செஞ்சுருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.